வணக்கம், நான் மைதீன். தமிழ் திரையுலகின் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. திரைக்கதை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். திரைக்கதையை ரசிகர்களின் மன ஓட்டத்திற்கு தகுந்த மாதிரி ரசிகர்களை வசீகரிக்கக்கூடிய அளவிற்கு எழுதுவது எப்படி அப்படின்னா அது பாக்யராஜ் அவர்கள் மட்டும்தான். இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் திரைக்கதையினுடைய ஜாம்பவான் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய திரையுலகை சார்ந்த எழுத்தாளர்கள் அத்தனை பேருமே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயங்க. சரி, இந்த பாக்யராஜ் அவர்கள் நிறைய திரைப்படங்களை இயக்கியிருக்கின்றார்கள், கதையின் நாயகனாக நடித்திருக்கின்றார்கள், சின்ன சின்ன கேரக்டர்ஸில் நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்துக்கு இசை அமைப்பாளராக இப்படி பல பரிமாணங்களை செய்திருந்தாலும் பாக்யராஜ் அவர்கள் முதன் முதலாக இந்த திரையுலகுக்கு எப்படி வருகின்றார்கள், இந்த பாக்யராஜ் எந்த பகுதியை சார்ந்தவர், பாக்யராஜ் இன்றைக்கு சொன்னால் தெரியக்கூடிய அளவிற்கு இருக்கின்றார்கள் என்றால் அது அவர்களுடைய திறமை. ஆனால் எந்த ஒரு திறமையும் இன்னொரு வெளிச்சம் இல்லாமல் வெளிச்சத்திற்கு தெரியாது. அப்போ பாக்யராஜ் என்ற இந்த மாபெரும் சாதனையாளர் வெளியே தெரிவதற்கு யார் காரணம்? இயக்குனர் பாரதிராஜா அவரிடம் உதவியாளராக சேர்ந்தார். அதனால் பாரதிராஜா மூலியமாக பாக்யராஜ் அவர்கள் வந்தார்கள் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த பாரதிராஜா அவர்களிடம் இவரை யார் கொண்டு போய் சேர்த்தது? இன்னைக்கு அதைத்தான் பார்க்க போறோம். இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜனவரி ஏழுல இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாங்கோயில் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் தெலுங்கை தாய் மொழியாக கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தாருங்க. இவருடைய அப்பா பெயர் கிருஷ்ணசாமி, இவங்க அம்மா பெயர் அமராவதி அம்மாள். இவருக்கு இரண்டு சகோதரர்கள், கிருஷ்ணசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு சகோதரர், தன்ராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரர். ரெண்டு பேருமே மூத்தவங்க தான். பாக்யராஜ் அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த ரெண்டு சகோதரர்களுக்கும் இல்லாமல் கூடுதலாக கிடைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பகுதியில் யார் சினிமாவுக்கு போனாலும் பாக்யராஜ் அவர்களை கூட்டிகிட்டு போவாங்களாம். அதுக்கு பாக்யராஜ் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, ஒன்று, சின்ன பையனாக இருக்கான், அதனால இவனை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு இவங்க வீட்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களோ கூட்டிகிட்டு போவாங்களாம். அடுத்தது, தேட்டரில் கூட்டம் நிறையா இருக்குன்னு வைங்களேன், குழந்தைங்களை வச்சுருந்தா, சின்ன பசங்களை வச்சுருந்தோம்னா கொஞ்சம் போங்கப்பா, இப்போ அவங்களுக்கு வழி விடுங்கப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி டிக்கெட் ஈஸியாக வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக பாக்யராஜ் அவர்களே எல்லாரும் சினிமா கூப்பிட்டு போவாங்களாம். அப்படி போக போக பாக்யராஜ் அவர்களுக்குள்ளார அந்த சினிமாவினுடைய தாக்கம் உள்ள உருவாகிக்கிட்டே இருந்திருக்கு. இது அவர்கள் படிக்கிற காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. படிக்கும்போதே, அதாவது பள்ளி படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தன்னுடைய நண்பர்களோடு அதை பார்த்துட்டு வந்த சினிமா, அப்புறம் ஊரில் கிராமத்தில் அப்போல்லாம் தெருக்கூத்து, கலைக்கூத்து, நாடகம் இதெல்லாம் நடக்கும் இல்லையா, இதெல்லாம் பற்றி பேசுவாராம்.
இப்படி பேசக்கூடியவர்களில் இரண்டு நண்பர்கள், பழனிசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு நண்பர், அடுத்தது இன்னொருத்தர் இயக்குனர் ஆர் சுந்தரராஜன். இவர் பின்னாடி இயக்குனராக இவர் வர்றார். அதன் பிறகு கல்லூரிக்கு போகிறாங்க. பாக்யராஜ் அவர்களும் ஆர் சுந்தரராஜன் அவர்களும் ஒன்றா தான் படித்தாங்க. கல்லூரிக்கு போகும்போதும் அந்த வயசில் ஊரில் நாடகம் போடுவாங்களாம். ஊரில் ஒரு மன்றம் இருக்குமா, அந்த மன்றத்தில் நாடகம் இவர்கள் போடுறது. போடும்போது அங்கே சில எதிர்ப்புகள் வருமா. ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய இவர்களை விட சீனியர்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் மூத்தவர்கள் இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்களா, நாங்கள் கேரம் போர்டு விளையாடணும், நீங்கள் அந்த நாடகத்தை பற்றிலாம் பேசாத, நீ போ அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். இதெல்லாம் பாக்யராஜ் அவர்களுக்கு உள்ளார ஊறிக்கிட்டே இருந்திருக்கு. தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் ஆர் சுந்தரராஜன் அவர்கள்ட்ட தான் சொல்லுவாங்களாம். டேய் பாருடா, நம்ம நாடகம் போடலான்னு பார்த்தா இப்படி கெடுக்குறாங்க, இவங்க விட மாட்டேங்கிறாங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். இப்படியே வளர்ந்து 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 நாடகத்தையும் சினிமாவையும் நேசித்து நேசித்து சென்னைக்கு போயிடணும், சினிமாவில் எப்படியாவது வந்துடணும்னு சொல்லிட்டு கதைகளையும் எழுதி கையோடு எடுத்து சென்னைக்கு வர்றாருங்க. வந்தவர் தேவர் பிலிம்ஸ்க்கு வர்றாரு. முத முத வந்து ஐயா சின்னப்பா தேவர் அவர்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் கதை சொல்லணும்னு சொன்ன உடனே உன்னால் ஒரு வரியில் சொல்ல முடியுமா அப்படின்னு தேவர் ஐயா கேட்க, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்ல கொடுங்க, டைம் கொடுங்க அப்படின்னு பாக்யராஜ் அவர்கள் கேட்க, ஐந்து நிமிடம் தேவர் ஐயா பாக்யராஜ் அவர்களுக்கு கொடுக்க ஐந்து நிமிடத்தில் கதையை சொல்லுகின்றார். கதையை கேட்ட தேவர் ஐயா, கதை ரொம்ப நல்லா இருக்குடா, அருமையாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனத்திலையும் கதை இலாக்கா அப்படின்னு ஒன்று இருக்கும். ஏவிஎம், ஜெமினி, வாகினி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதெல்லாம் படத்தை தயாரிக்கின்றார்களோ அவங்க எல்லாம் ஒரு கதை இலாக்கான்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தேவர் பிலிம்ஸில் இருந்த கதை இலாக்காவில் தூயவன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒருத்தர் இருக்கார். இந்த தூயவன் தான் பின்னாடி அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தை எடுப்பதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தவர். நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா வசனம் தூயவன் வரும், கதை தூயவன் வரும். அவர் ஒரு கதை இலாக்காவில் ஒரு முக்கியமானவராக தேவர் பிலிம்ஸில் இருந்தார். அந்த தூயவன் சொன்னாரா, தம்பி அருமையான கதைடா, நீ நான் இனிமேல் அப்பப்போ வந்து பாரு, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உனக்கு வரும், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ பாக்யராஜ் அவர்கள் தூயவன் சாரை விடுறதே இல்லை. தூயவன் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு கேட்கறது, சின்ன சின்ன வேலைகள் சொல்கிறது தூயவன் சார், அதை செய்கிறது, அதுக்கு ஏதாவது செலவுக்கு ஒரு பைசாவை கொடுக்குறது, இப்படியே போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இயக்குனர்கிட்ட உதவியாளராக பாக்யராஜ் அவர்கள் போய் சேர்றாங்க. அந்த இயக்குனர் ஆரம்பித்த படம் ஆரம்பித்த உடனே நின்றுச்சுங்க. இப்போ என்னடா செய்யறது அப்படின்னு ஒன்றுமே புரியலை. இங்கே அந்த தூயவன் அவர்களை பார்க்க இயக்குனர் பாலகூர் அவர்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பாலகூர் பாரதி ராஜா அவர்கள் ஒரு படம் எடுக்க போறாரு, அதில் நான் தான் உதவியாளராகவும் சேர போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாரதி ராஜா அவர்கள் பதினாறு வயது நிலை படத்தை எடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் அதனுடைய தயாரிப்பாளர் ராஜ் கண்ணு. இந்த ராஜ் கண்ணும் தூயவன் அவர்களை பார்ப்பாங்களாம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இது பாலகுருட்ட சொல்லி, பாரதி ராஜா உன்னை மட்டும்தானே வச்சிருக்கிறாரு, இந்த பையனை சேர்த்துக்கங்கன்னு சொல்ல பாலகுரு அவர்களால் ஒன்றும் சொல்ல முடியல. எஸ் ஏ ராஜ்கண்ணு அவர்கள் பாரதி ராஜா அவர்களிடம், பாலகுரு மட்டும்தானே இருக்காரு, இந்த பையனையும் வச்சுக்கோங்க, இவன் நல்லா கதை சொல்கிறான், கதை பேசுகிறான், நல்லாவே இருக்கான் அவன், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எழுத்துலாம் முத்து முத்தா லட்டு லட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல பாரதி ராஜா அவர்கள் என்னையா தயாரிப்பாளர் சொல்கிறாருன்னு தவிர்க்க முடியாமல் பாரதி ராஜா அவர்கள் பாக்கியராஜ் அவர்களை வைத்துக்கொள்ள பதினாறு வயதினிலே படம் ஆரம்பம், ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க. ஆனால் எந்த பாக்கியராஜை தவிர்க்க முடியாமல் வைத்து கொண்டாரோ அந்த பாக்கியராஜை வார்த்தைக்கு வார்த்தை, ராஜி இங்க வா, ராஜி அதை செய், ராஜி வசனத்தை சொன்னியா, ராஜி அதை எடுத்து போடு, ராஜி அந்த ஃபீல்டை கிளியர் பண்ணு, இப்படி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி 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 பாக்கியராஜ் அவர்கள் மீது ஒரு தனி பிரியம் வைத்து விட்டார். அதன் பிறகு இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் கிழக்கே போகும் ரயில், டிக் டிக் டிக், சிகப்பு ரோஜாக்கள் இப்படி எடுக்கும்போது அந்த படத்துக்கு கதை வசனத்தையே பாக்கியராஜ் அவர்கள் தான் எழுத சொன்னாங்க. அப்படி எழுதியவர்கள் தான் பாக்கியராஜ். அதன் பிறகு புதிய வார்ப்புகள் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தை பாக்கியராஜை வைத்து கதையின் நாயகனாகவே நான் எடுக்க போறேன்ற தீர்மானத்துக்கு வந்து அன்னைக்கு பாரதிராஜா சார்ட்ட இருந்த அசிஸ்டன்ட்ஸ், அதாவது மனோபாலா இப்படி சில பேர்லாம் இருந்தாங்க இல்லையா, மணிவண்ணன் ஐயா, இவங்கெல்லாம் எதுக்குங்க இவர் என்னங்க நல்லா இருக்காப்புல பாக்கியராஜ், மூக்கு கண்ணாடி அது இது குரலே சரியில்லை, ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை உனக்கு தெரியாது, நான் இவனை வச்சு தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் அவர்களை கதை நாயகனாக வைத்து புதிய வார்ப்புகள் அதனுடைய வசனம் திரைக்கதை பாக்கியராஜ் அவர்கள் அதை எடுக்க படம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக போச்சு. இவங்க சொன்ன மாதிரியே குரல் சரியில்லைன்னு புதிய வார்ப்புகள் படத்தில் பாக்கியராஜ் அவர்களுக்கு டப்பிங் கொடுத்தது கங்கை அமரன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சுவர் இல்லாத சித்திரங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தை ஒரு கோபின்னு சொல்லக்கூடிய ஒரு தயாரிப்பாளரை வைத்து எடுக்க தமிழ் திரை உலகின் கதவு பாக்கியராஜ் அவர்களுக்கு மிக பெரிய அளவிற்கு திறக்கின்றது. இதற்கு முன்பாக, அதாவது இந்த சுவர் இல்லாத சித்திரங்களுக்கு முன்பாக கன்னி பருவத்திலே பதினாறு வயது நிலை முடிஞ்சதும் கன்னி பருவத்திலே படம் ஆரம்பிக்கிறாங்க. அது இயக்குனர் பாலகுரு. பாலகுரு சொல்லிட்டார், டேய் நீ என் படத்தில் நடிக்கிற அப்படின்ட்டு சொல்ல இங்க ஒரு சின்ன குழப்பம் உருவாகுது. என்ன உருவாகுதுன்னா, எஸ் ஏ ராஜ்கண்ணு அவர்களுக்கும் பாக்கியராஜ் அவர்களுக்கும் நல்ல பழக்கம் வந்துருச்சு, அப்போ இனிமேல் இவங்க இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் பாக்கியராஜியிடம், நீ தயாரிப்பாளருக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்க, தயாரிப்பாளர் வந்து உன்னை வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு, அதனால நீ வந்து உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்ல, நான் படம் பண்ணலைங்க, பாலகுரு தான் பண்ணுறாரு, நான் அதில் கதை வசனம் தான் எழுதுறேன், நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல பாரதி ராஜா அவர்களுக்கு பாக்கியராஜ் மேல் கோபம். சரி அப்படின்னு பாக்கியராஜ் அவர்களும் அந்த கோபம் ஒரு செல்ல கோபம், பொய் கோபம் அப்படின்னு கூட வச்சுக்கோமே, வெளியில வந்துடுறாங்க. பாலகுரு இயக்கிய அந்த படம் கன்னி பருவத்திலே வெற்றி பெறுது. இப்போ எஸ் ஏ ராஜிகண்ணன் என்ன பண்றாங்க, ரெண்டு செக்கை கவரில் போட்டு கொண்டு வர்றாங்களாம். ஒன்று கன்னி பருவத்திலே படத்துக்கு கதை வசனம் எழுதியதற்கும் நடித்ததற்குமான சம்பளம், இன்னொன்று பிளாங்க் செக்.
இது ரெண்டையும் பார்த்த பாக்யராஜ் அவர்கள் இது என்ன இது என்னன்னு கேட்க, இது நீங்கள் செஞ்ச வேலைக்கு சம்பளம், இது நீங்கள் செய்ய போகிற வேலைக்கு எவ்வளோ வேணுமோ எழுதிக்கங்கன்னு சொல்ல, புரியலைன்னு சொன்னேன். இல்லை அடுத்த படம் நீங்கள் தான் டைரக்ஷன் பண்ணுறீங்கன்னு சொன்னோன்னே பாக்யராஜ் அவர்கள் தெளிவாக சொன்னார்களாம், என்னுடைய குருநாதர் ஏற்கனவே நீங்கள் நானும் ஒத்து போகிறோம், உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கின்ற மாதிரி என் மேலே வருத்தப்படுறாரு. இப்போ நான் வந்து உங்கள் பேனரில் படம் பண்ணிட்டேன்னா அது சரியாக வராதுங்க, நீங்கள் வேற யாரையாவது வச்சு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்ல எஸ் ஏ ராஜின் அவர்கள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் சுவர் இல்லாத சித்திரங்கள் கோபிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளரை வைத்து எடுக்க அந்த படம் வெற்றி. அதன் பிறகுதான் பாரதிராஜா அவர்களுக்கு தெரியுது, இல்லை இல்லை நம்ம சிஷ்யன் கரெக்டானவன் தான் அப்படின்னு சொல்லி பாக்யராஜ் அவர்கள் சொன்னாங்களா, என்றைக்குமே நான் குருவுக்கு மட்டும் துரோகம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு. அதனால தான் இப்போ வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், பாரதிராஜா அவர்கள் வந்தால் பாக்யராஜ் அவர்கள் அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. என்னுடைய குருநாதர் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு மறுவார்த்தை பேச மாட்டாங்க. அதன் பிறகு பாக்யராஜ் அவர்கள் எடுத்த ஒவ்வொரு படமும், அதாவது அந்த ஏழு நாட்கள், தூறல் நின்று போச்சு, மௌன கீதங்கள், முந்தானை முடிச்சு, எங்க சின்ன ராசா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு படங்களும் முத்து முத்தான படங்கள். இப்படித்தான் ஒரு திரைக்கதை இருக்க வேண்டும், இப்படித்தான் ஜனரஞ்சகமான முறையில் வசனத்தை எழுத வேண்டும் அப்படின்னு எழுதினவர் பாக்யராஜ் அவர்கள். இந்தியில ஆக்ரி ராஸ்தான் ஒரு படம் பண்ணாங்க அமிதாப் பச்சனை. இந்தியில அது வரைக்கும் இது அமிதாப் படம் அமிதாப் படம் சொல்லுவாங்க. இந்த ஆக்ரி ராஸ்தா வந்ததுக்கு அப்புறம் இது பாக்யராஜ் படம் அப்படின்னு மாறுச்சுங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய திரைக்கதையால் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கட்டி போடக்கூடியவர் பாக்யராஜ். அது மட்டும் இல்லை, பாக்யராஜ் சார் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சென்டிமெண்ட் நான் சென்டிமெண்ட் இதெல்லாம் பார்க்க மாட்டார். அவருடைய படத்தோட டைட்டில் எல்லாம் பாருங்களேன், தூறல் நின்று போச்சு, மௌன கீதங்கள், ஒரு கை ஓசை, இதெல்லாம் வைக்காதப்பா, இதெல்லாம் நல்லா இல்லைப்பான்னு சொன்னாங்களாம். டைட்டிலுக்கும் கதைக்கும் தலையெழுத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நாம் திறமையை கொண்டு உழைப்போம், இறைவன் அதுக்கான பலனை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு பத்திரிகையில் வரக்கூடிய செய்தியை படமாக்குவாங்க. ஆனால் பாக்யராஜ் அவர்கள் இந்த சோறு இல்லாத சித்திரங்கள் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு அந்த வார பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படி எல்லாத்துலேயுமே புதுமை. அதனால தான் புதுமையான ஒரு இயக்குனர், பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர், இசை அமைப்பாளர், இப்படி பல பரிமாணங்களோடு இருந்தார். ஆனால் எந்த சூழ்நிலையும் தன்னோடு வந்த நண்பர்களை மறக்கவில்லை. இந்த பழனிசாமின்னு ஊரில் ஒரு நண்பர் இருந்தார் இல்லையா, அவரை தன்னுடைய மேனேஜராக வச்சுக்கிட்டு பிற்காலத்தில் அவரை பட தயாரிப்பாளராகவும் மாற்றியவர் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ் அவர்கள் வெற்றி பெற்ற அளவிற்கு அவருடைய மகன் வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த பாக்யராஜ் அவர்கள் பிரவீனா என்ற ஒரு துணை நடிகை தான் முதலில் திருமணம் செய்திருந்தார்கள். பிரவீனா பாக்யராஜ் அவ்வளவு நேசித்தார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பிரவீனா அவர்கள் இறக்க பாக்யராஜ் அவர்கள் டார்லிங் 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 என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த படத்தின் கதையை நாயகனாக பூர்ணிமா அவர்களும் நாயகனாக பாக்யராஜ் அவர்கள் நடிக்கும் போது இவர்களுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு பிரவீனா இறந்து போக சரியான காரணமாக அமைய பாக்யராஜ் அவர்கள் பூர்ணிமாவை திருமணம் செய்து கொள்ள வாழ்க்கையில் அவர்கள் இன்று வரும் ஒற்றுமையோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு சினிமாவிற்கு வர வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களுக்கும் திரைக்கதையை எப்படி அமைக்க வேண்டும், ரசிகர்களுடைய மனநிலையை எப்படி பிடிக்க வேண்டும் என்பதற்கு பாக்யராஜ் அவர்களுடைய படங்களே போதும். பாக்யராஜ் அவர்களுடைய படங்களை பார்த்து விட்டாலே நாம் அழகாக கதை எழுத, கதை சொல்ல ஆரம்பித்து விடலாம் என்று சொல்லி இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்ற இயக்குனர், நடிகர். அவர் அரசியலில் தோத்திருக்கலாம், ஆனால் மக்கள் மனதில் என்றும் நிற்கக்கூடிய ஒரு இயக்குனர் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.